வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 17/9/2025 விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:30 முதல் 5 மணி வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை, குளிகை 10:30 முதல் 12 மணி வரை, யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:03, கரணம் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று அதிகாலை 3:26 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று காலை 9:56 வரை புனர்பூசம், பின்பு பூசம். யோகம் இன்று அதிகாலை 4:22 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 9:56 வரை கேட்டை, பின்பு மூலம். மேஷராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். சிந்தனைகள் அதிகமாகும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கூடும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சொத்துக்களின் மூலம் செலவுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் மாற்றங்கள் உருவாகும். மேன்மையான நிலை ஏற்படும். அனுகூலங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி நினைத்தது நிறைவேறும். பரணி ஆதாயங்கள் கூடும். கிருத்திகை வளமான நாள். ரிஷபராசி நேயர்களே, மற்ற ஊழியர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். பணியில் மாற்றங்கள் ஏற்படும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை நிம்மதியான நாள். ரோகிணி வளர்ச்சிகள் கூடும். மிருகசிரீஷம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். மிதுனராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். பேச்சுக்களின் மூலம் கௌரவங்கள் கூடும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஆர்வமான நிலை உருவாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் உதவிகள் கிடைக்கும். திருவாதிரை பிரச்சனைகள் தீரும். புனர்பூசம் நிம்மதியான நாள். கடகராசி நேயர்களை, வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் யோசித்து செயல்படவும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூசம் வளர்ச்சிகள் அதிகமாகும். ஆயில்யம் நிதானம் தேவை.
சிம்மராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அலைச்சல்கள் கூடும். குழப்பங்கள் வந்து நீங்கும். ஆர்வமான நிலை உருவாகும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் யோசித்து செயல்படுவதன் மூலம் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் அலைச்சல்கள் கூடும். பூரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். உத்திரம் வளமான நாள். கன்னிராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதிர்பாராத அலைச்சல்களின் மூலம் லாபங்கள் உண்டாகும். குழந்தைகளினால் குழப்பங்கள் வந்து நீங்கும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வாழ்க்கை பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வமான நிலை உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் அனுபவங்கள் கிடைக்கும். ஹஸ்தம் பிரச்சனைகள் தீரும். சித்திரை ஆர்வம் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, பணியில் ஆதரவான நிலை உருவாகும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். அலைச்சல்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வீட்டில் சுபிட்சமான செய்திகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். தேகநலனில் முன்னேற்றங்கள் உண்டாகும். பெருமையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சித்திரை ஆதரவுகள் கூடும். சுவாதி தன்னம்பிக்கை ஏற்படும். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். விருச்சிகராசி நேயர்களே, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். எதிர்பார்த்த திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அந்யோன்யம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் கௌரவங்கள் கூடும். அனுஷம் வேகமாக செயல்படுவீர்கள். கேட்டை வளர்ச்சிகள் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களை, உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நட்பு வட்டாரத்தின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். அனுபவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் கௌரவங்கள் கூடும். பூராடம் ஆதரவான நாள். உத்திராடம் பிரச்சனைகள் தீரும். மகர ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான செய்திகள் உருவாகும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். ஆதாயங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திராடம் ஆதரவுகள் கூடும். திருவோணம் மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் ஒத்துழைப்புகள் கூடும். கும்பராசி நேயர்களே, சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள்.
உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கடன் சுமை குறையப் பெறுவீர்கள். லாபமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மீன் அவிட்டம் நெருக்கம் ஏற்படும். சதயம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பூரட்டாதி கௌரவங்கள் கூடும். மீனராசி நேயர்களை உடனிருப்பவர்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். தேகநலனில் மாற்றங்கள் ஏற்படும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். அலைச்சல்கள் கூடும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. பூர்வீக சொத்துக்களின் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புரட்டாதி நெருக்கம் ஏற்படும். உத்திரட்டாதி அலைச்சல்கள் கூடும். ரேவதி மாற்றங்கள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.